சாதிக்கிறதுக்கு சினிமாவில் ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் சினிமா மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, ஆ அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேறு எங்கெல்லாமே அறுபதோட க்ளோஸ், அறுபத்தஞ்சோட ரிட்டையர்மெண்ட். ஆனால் இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம். அதாவது சாதிக்கிறதுக்கு நான் கேட்பாங்க, வயசு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு நம்பர் தான், டிஜிட் ஒன் டூ த்ரீ மாதிரி. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். உண்மையான வயசு நம்ம நம்புறது தான். என்ன கூல் சார், நமக்கு என்ன ஒரு பதினஞ்சு இருபது இருக்குமா?
ஃபஸ்ட்டு என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், ப்ரொடியூசர் சார். நான் அவரை சாருன்னே கூப்பிட்டதில்லை, அப்பான்னு தான் கூப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை பார்த்துட்ருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சரி, என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ அழகாக நல்லாவே என்னை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்திருக்க விருந்தினர் அனைவருக்கும் என்னோடய வணக்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். அண்ட் மீடியா பர்சன் உங்கள் எல்லாருக்குமே என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனல் மழை இது என்னோடய ஃபஸ்ட்டு மூவி. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் யாருமே இங்கே கிடையாது. அதை நான் அழுத்தமாக நான் சொல்லுவேன். எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். நீங்கள் நீங்களே இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லலாம். Thank you.
இது எனக்கு அஞ்சாவது படம். முதல் படம் நெடுமி, இதே பிரசாத் லேபில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் நடந்தது. இப்போ திரும்ப அனல் மழை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன். எல்லாருமே வந்து சிறிய முதலீட்டு படங்களை வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. சிறிய முதலீட்டில் நிறைய பேர் படங்கள் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சிறிய முதலீடு படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் தேட்டரிக்கல் கொடுங்க, நிறைய தேட்டர்ஸ் கொடுங்க. நீங்கள் தேட்டர் கொடுக்காம என்னோட ஒரு மூணு படம் வந்து நிற்கிது. எல்லாருமே மார்க்கெட் வேணும், மார்க்கெட் ஹீரோஸ் வேணும், மார்க்கெட் இருந்தால் தான் வந்து படம் தே நிறையா தேட்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுங்கள். நீங்கள் தேட்டர்ஸ் கொடுத்தா தான் மக்கள் படம் போய் தேட்டரில் பார்ப்பாங்க, பார்த்தா தான் படம் வெற்றியா தோல்வியான்றதை நிரூபிக்க முடியும். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு மோகன் சாருக்கும் டைரக்டர் ஐயப்பன் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
கீழே இருந்து இந்த பாடலுடைய இசை வெளியீட்டு விழாவை எல்லாரும் போல நானும் உட்காந்து பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நாள் கழித்து ஒரு அஞ்சு பாட்டையும் ஒன்றா கேட்டாலும் எந்த போரும் அடிக்காமல் வார்த்தைகளை தெளிவோட ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தாங்க. அதுக்காக உண்மையே இசையமைப்பாளர் பாடலாசிரியர் அவர் தான் நினைக்கிறேன், இல்லைங்களா? ஓகே, பாடல் அம்மா ரொம்ப பாடல் இசை. ஓகே, நான் பாடல் இசைங்கிறவரும் நம்ம பின்னணி இசை வேற ஒருத்தர்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அண்ணே ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுண்ணே. இந்த காதல் வந்தது, அதுக்கப்புறம் அந்த உருக உருகன்னு ஒரு பாடல், அப்புறம் ஓப்பனிங்கில் அந்த அவ ஐயா சொன்ன சத்தம் இல்லாத தனிமை கேட்ட மாதிரி ஒரு மெட்டில் ஒரு பாட்டு பிரமாதமாக எழுது. எல்லா பாட்டுமே இல்லைங்களா? சிங்கிள் கார்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். ரொம்ப நாள் கழித்து எயிட்டிஸ் நைன்டிஸில் ஆறு பாட்டு எயிட்டிஸ் நைன்டிஸில் கொண்டு போய் விட்ட மாதிரி ஒரு பாட்டு. கீழே ஆனால் உட்காருங்க. அது மாதிரி இன்னொரு விஷயமும் கீழே உட்காந்து பேசும்போது அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொன்னாங்க, அவருக்கு வந்து எழுபத்தோரு எழுபத்தோராம் ஆண்டு அவருடைய இதை ஆரம்பிச்சாருன்னா பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னன்னா, அரவிந்தர் ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பாண்டிச்சேரி அரவிந்தர் ஐயா, ஒருவன் திருப்தி உறும் கணத்திலிருந்து இறக்க தொடங்கி விடுகிறான் அப்படின்னு. அதாவது எப்பவுமே வந்து நீங்கள் இதுதான் போதும் அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படின்னு சொல்றாரு. இறக்க தொடங்கி விடுகிறானா. என்னுடைய அப்பாவும் கம்யூனிஸ்ட் லெஃப்ட் தான். நான் ஆறு வயசுல நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். எழுவ எழுபத்தோராம் ஆண்டு அவருடைய விஷயங்களை ஆரம்பித்து இந்த படத்தின் இயக்குனர் ஐயனாரப்பன் அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து இத்தனை வருஷம் போராடி இவ்வளோ ஒரு பெரிய கனவு நிறைவேற்றி இன்னைக்கு ஒரு படம் எடுத்து இந்த மேடையில் நின்று அவர் பேசார் அப்படின்னு சொன்னால் சான்ஸே இல்லைங்க. அதுக்காகவே அவருக்கு ஒரு கை தட்டலாம். ஏன்னா சாதிக்கிறதுக்கு சினிமாவில் ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் சினிமா மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, ஆ அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேற எங்க எல்லாமே அறுபதோட க்ளோஸ், அறுபத்தஞ்சோட ரிட்டையர்மெண்ட். ஆனால் இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம். அதாவது சாதிக்கிறதுக்கு நான் கேட்பாங்க, வயசு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு நம்பர் தான், டிஜிட் ஒன் டூ த்ரீ மாதிரி. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். உண்மையான வயசு நம்ம நம்புறது தான். என்ன கூல் சுரேஷ் நமக்கு என்ன ஒரு பதினஞ்சு இருபது இருக்குமா? அவ்வளோதான். பார்த்தீங்களா கூல் சுரேஷ்லாம் என்ன ஓட்டு போடுற வயசே வர்ற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. என் நண்பனும் நானும் சேர்ந்து காதல் அழிவதில்லை அப்படிங்கிற சிம்பு கதாநாயகனா நடித்த முதல் படம் காதல் அழிவதில்லை தான் அறிமுகமான ரெண்டு பேரும். அதில் நாங்கள் டைலாக் பேசும்போது எங்கள் பின்னால் நின்று டைலாக் பேசின நின்னவர் வந்து சந்தானம். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸில் அவங்கவுங்க ஒரு இடத்துல நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். காரணம் இந்த உழைப்பு. ஐயனாரப்பன் ஐயா, உங்களுக்கு உண்மையிலே சொல்லணும், உங்களுக்கு அசாத்தியமான ஒரு தனி தைரியமே இருக்குங்கய்யா. இன்னைக்கு இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு போட்டியில் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை அழகாக எடுத்து ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்தை மட்டும் நீங்கள் படத்தில் முன் வச்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா அது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் உள்ளவங்களுக்கே உரிய ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பொதுமுறை தத்துவத்தில் இருக்கவங்களுக்கும் அதை சொல்லுவாங்க. நீங்களும் நிச்சயமாக இந்த அனல்மலை படத்தில் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற நிச்சயமாக நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து படங்கள் பண்ணி பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு இயக்குனர் தமிழ்நாட்டில் கலக்கரா அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரத்தான் போகுது. அதுக்காக எங்களுடைய சார்பாக வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து படத்தில் நடித்த நடிகர்கள் உண்மையிலே நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. ஹீரோ ஷெரீஃபாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், நடித்த நடிகர்களாக இருக்கட்டும், அது ரொம்ப துணிஞ்சு சில பேர் நாடக நடிகர்களான அந்த இது இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு ஒரு உடல் மொழி, ஒரு திரைமொழி இருக்குது. அது வந்து போக போக வரும். என்னென்னா என்னென்னு சொல்லுவாங்க, சினிமா is ஒரு ஆர்ட். அது ஒரு கை வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும் சில பேருக்கு. ஆனால் முதல் படத்திலேயே எவ்வளவு தன்னால் முடியுமோ அது ரொம்ப துணிச்சலோட எடுத்து அதையும் திரைக்கு கொண்டு வர்றது. அதாவது இன்னொரு விஷயம் அண்ணன் பேசும்போது சொன்னார், சின்ன படங்களை வந்து தியேட்டர் முதல்ல தியேட்டர் கொடுத்தா தான் சின்ன படங்களே வெளியே வரும். ஒரு ஷோ கொடுத்து நம்ம தனுசு சிம்பு வச்சா படம் பண்ணுறோம், முதல் ஷோக்கு ஓடி வந்து பார்க்கறதுக்கு பத்து மணி ஷோ, ஒம்பது மணி ஷோ, நைட்டு பன்னெண்டு மணி ஷோ, பதினோரு மணி ஷோ கொடுத்தா யார் வந்து பார்ப்பா இடையில? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஓட விட்டால் தான் அந்த படமே என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நல்ல படமா இல்லையானே தெரியும். ஸோ அது இப்ப சொன்னார் பாத்தீங்களா, அது அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் அனுப்பிச்சு சொல்லிட்டாரு, எங்க என் சங்கத்துல பதிவாறு அத்தனை படத்துல நீ தான் ஹீரோ, நீ தான் காமெடியா, நீ தான் ஏற்று சட்டுன்னு சொல்லிட்டாப்ல. நானும் அதை ஆணித்தரமா கூட இருந்து பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய ட்ரம்ப் கார்டு வேற ஒன்றும் இல்லைங்க, பத்திரிகை துறை மட்டும்தான். அதுல நீங்க ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நீங்க எழுதிட்டீங்கனாலே அதை கொஞ்சம் கவனிக்கப்படும், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு அதுதான் தேவை. ஸோ இந்த படத்தில் இருக்கிற உண்மையிலேயே போஸ்ட் ஓட்டுறவங்களை மட்டும்தான் ஒரு மேடை கூப்பிடல, மற்றபடி இந்த கம்பெனியில் வேலை செஞ்ச அத்தனை பேருமே கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. அதுக்கே அவங்களுக்கு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதனால தான் கவர் ஸ்டோரி வரதில்லை போல இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அருமையான வேலையில் என்னையும் இந்த மேடையில் வந்து உங்களை வாழ்த்துவதற்காக ஒரு வாய்ப்பினை வழங்கிய என் அருமை நண்பன், படத்தின் பிஆர்ஓ நினைக்கிறேன், என்னுடைய அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் வந்து அன்பு. ஆமாம், இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சு இங்கே எல்லாருமே வரவழைச்சி ஏற்பாடு பண்ண என் அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு, அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மேனேஜர் மாதிரி. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆமாம் இந்த வருஷம் ஆரம்பிச்சு எனக்கு கிட்டத்தட்ட நாலு ஐந்து படங்கள்ல எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆமாம், விரைவில் வந்து பெரிய ஹீரோ வரணும் அப்படின்னு உங்கள் சார்பாக வாழ்த்துக்கிறேன். இந்த படக்குழுவுக்கு அனல் மழை பணமழையாகவும் பெய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லா சார்பாகவும் கேட்டு நன்றி கூறி வெளியே. நன்றி, வணக்கம். Thank you sir.